அன்பு உறவுகளே, இது உங்கள் TM YouTube media. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதிதாக பார்க்கும் உறவுகள் இந்த காணொலியை பார்ப்பதோடு சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சமூக வலைதளங்களை சண்டைக்கு இழுக்கும் விஜய், இதை பற்றிய காணொலியை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். உறவுகளே, இன்னைக்கு முக்கியமான ஊடகங்கள் எல்லாம், அதாவது ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் என்று சொல்லக்கூடிய இந்த ஊடகங்கள் எல்லாம் அதிகார வர்க்கத்திற்கு பலியாகி அவர்கள் சொல்றத அப்படியே வெளிப்படுத்துற விதமாக செயல்பட்டுட்டு வர்றதும், சாமானியுடைய மக்களை அவர்களுடைய அழுகுரல்களை, அவருடைய வேண்டுதல்களை, அவருடைய கோரிக்கையை வெளிப்படுத்தாத ஊடகங்களாக முக்கிய ஊடகங்கள்லாம் மாறி போய்கிட்டு இருக்க இந்த சூழல்ல ஒரு சாமானியனுடைய குரலை சபைக்கு கொண்டு வர்றதுக்கும் பொதுமக்கள்கிட்ட அதை தெளிவுபடுத்துறதுக்கும் அவனுக்கு கைக்கு கிடைச்சிருக்கிற பெரிய ஆயுதம் தான், பெரிய ஊடகம் தான் இந்த சமூக வலைதளம். ஆனா இந்த சமூக வலைதளத்தை பத்தி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்களுடைய அந்த நிகழ்வுல தேவையில்லாம இந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் போன்ற இந்த சமூக வலைதளத்திலெல்லாம் அவர் கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, உட்கார்ந்து புரணி பேசுறாங்க, அவர்களை குறை சொல்றதாக இந்த சமூக வலைதளங்கள் முழுமை மீதும் அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. மிஸ்டர் விஜய், முதல்ல நீங்க ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவரா செயல்பட பழகுங்க. நீங்க ஒரு கதாநாயகன் பிம்பத்திலேயே அந்த கனவுலையே மிதக்கிறத நீங்க நிறுத்தணும். நீங்க சினிமா துறையில ஒரு ஹீரோவாக, ஒரு கதாநாயகனாக ஜொலிக்கும் போது உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க, உங்களை இயக்குறவங்க, உங்களை படம் பிடிக்கிறவங்க எல்லாம் உங்களை புகழ்ந்துதான் பேசுவாங்க. ஏன்னா அதுதான் அவர்களுக்கு தொழில், அவங்க அப்படித்தான் பேசுவாங்க. உங்கள் மீதான எந்த விமர்சனத்தையும் அவர்கள் உங்க மேல வைக்க மாட்டாங்க. காரணம், அப்படி வச்சிட்டா அவர்களுக்கு அந்த தொழில் பாதிக்கப்படுங்கிற அச்சம் இருக்கும். ஆனா உலகம் பொதுவெளி அப்படி இல்லை மிஸ்டர் விஜய். நீங்க ஒரு நடிகராக மட்டுமே உங்களை கற்பனை பண்ணாம ஒரு அரசியல் கட்சி தலைவரா செயல்பாட்டுக்கு வாங்க. அதனால சினிமா துறையில உங்க கூட சேர்ந்து பயணிக்கிறவங்க, உங்களுக்கான கேமராமேனு, இயக்குனர், ஏன் இன்னும் சொல்ல போனா ப்ரொடியூசர் அவர்கள் வரைக்கும் உங்களை விமர்சனம் பண்ண மாட்டாங்க, உங்களை குறை சொல்ல மாட்டாங்க. ஆனா நீங்க ஒரு கட்சியின் தலைவரா பொதுவெளிக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னா முதல்ல நீங்க விமர்சனத்தை தாங்கி பழகுங்க விஜய். விமர்சனம் செய்யறவங்களை, உங்கள் மீது இருக்கக்கூடிய குற்றங்களை நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க. அதை பழக வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு ஒரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக. இவ்வளவு பொங்குறீங்க, இவ்வளவு கொதிக்கிறீங்க.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு ஈக்குவலாக நிறைய இந்த சோஷியல் மீடியா சேனல்ஸ்லாம் இந்த நல்லது கெட்டதுன்னு இந்த ஒப்பீனியன்லாம் கிரியேட் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு நல்லதை கெட்டதாகவும் கெட்டதும் நல்லதாகவும் நல்லவங்களை கெட்டவங்க மாதிரியும் கெட்டவங்களை நல்லவங்க மாதிரி இந்த மாதிரி புரணி பேசி ப்ரொஜெக்ட் பண்ணுறதெல்லாம் இந்த மீடியா சோஷியல் மீடியாலலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? நீங்கள்.
இந்த காணொலியில இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றீங்க. இது போன்ற யூடியூப் சேனல்ல வச்சிருக்கவங்க எல்லாம் உண்மைக்கு புறம்பா பேசுறாங்க, நல்லவர்களை கெட்டவங்களா காமிக்கிறாங்க, கெட்டவர்களை நல்லவங்களா காமிக்கிறாங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்களே. நீங்க இந்த வலைதளம் என்கிற ஒரு ஆயுதம் வந்ததுக்கு அப்புறம் தான் சாமானியன் தன்னுடைய கருத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆயுதமா இந்த வலைதளங்கள்லாம் இருக்கு. இதை போற போக்குல இது எல்லாமே பொய்யா இருக்குன்னு சொல்றீங்க. நீங்க ஒரு தவறு செஞ்சீங்கன்னா பொதுவெளிக்கு கொண்டு வருவாங்க, உங்க கொள்கை என்னன்னு கேட்பாங்க, உங்க கோட்பாடு என்னன்னு கேட்பாங்க. நீங்க பேசுற எல்லா மேடைகள்லயுமே இதுவரைக்கும் உங்க கட்சியுடைய கொள்கையே பேசுறீங்க மிஸ்டர் விஜய், அதை பத்தி பேசுங்க. நீங்க சனாதனத்திற்கு ஆதரவாளரா இருக்கீங்களா, இல்ல திராவிடத்திற்கு ஆதரவாளர்களா இருக்கீங்களா, இல்ல தமிழ் தேசியம் பேசுறீங்களா, இதை பத்தி எதையாவது பேசுங்க. நீங்க ஒரு கட்சி தலைவர் இல்லையா? தமிழ்நாட்டு மக்களை நான் ஆளணுங்கிற ஆசை உங்களுக்கு இருக்குல்ல, அப்ப உங்களுடைய கொள்கைய மக்கள்கிட்ட விளக்குங்க. சமீபத்துல கள்ளக்குறிச்சியுடைய சாராய விஷயத்துல நீங்க செஞ்ச அரசியல் பேசு பொருளான உடனே எல்லா வலைதளங்களையும் அதை பத்தி பேசின உடனே உங்களுக்கு கோபம் வருது. பேசத்தான் செய்வாங்க, உங்களை கேள்வி கேட்பாங்க, நீங்க அதுக்கு பதில் சொல்லணும் மிஸ்டர் விஜய். நீங்கள் மக்கள் பிரதிநிதியாக தயாராயிருக்கீங்க. நீங்க இனிமே மக்கள் கேட்கிற கேள்விக்கும் ஊடகம் உங்களை நோக்கி வைக்கிற கேள்விகளுக்கும் பதில் சொல்றவரா நீங்க மாறணும். அப்படி மாறினா தான் நீங்க உண்மையான ஒரு கட்சியின் தலைவராக இந்த மக்கள் அங்கீகரிப்பாங்க. ஏன் இதற்கு சமீபத்திய உதாரணம், இதற்கு முந்தைய உதாரணம்னா கொட்டி நிறைய கிடக்கு மிஸ்டர் விஜய். தமிழ்நாட்டுல உங்களை போன்ற பல நடிகர்கள் இயக்கங்கள் கண்டாங்க, கட்சியை துவங்கினாங்க. ஏன் அவர்களால் நிலைத்து நிற்க முடியவில்லை? இதே பயம்தான். மக்கள் கேட்கிற கேள்விக்கு அவர்கள்ட்ட பதில் இல்ல. முக கவர்ச்சியையும் முக வசீகரத்தை மட்டுமே நம்பி யார் ஒருவர் இயக்கம் கண்டாலும் கட்சி துவங்கினாலும் அது தமிழகத்தில் ஜொலிக்காது, ஜெயிக்காது. அந்த மேடையில அரசியல் பேச மாட்டேன்னு சொல்லி லேசா இந்த அரசாங்கத்தை நீங்க டச் பண்ணிட்டு போறீங்க. அதாவது இந்த கள்ளச்சாராயத்தை, கள்ளச்சாராய மரணத்தை, கள்ளச்சாராயம் காய்ச்சறத, இதையெல்லாம் இந்த அரசு தடுக்கலையே, இதையெல்லாம் இந்த அரசு கண்டுக்கலையே, இதையெல்லாம் இந்த அரசு பார்க்கலையே அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டு இதையெல்லாம் நான் பேச வரலன்னு சொல்லி நீங்க பேசுறீங்க. பேசுங்க விஜய், உங்களுக்கு பேசுறதுக்கு தார்மீக பொறுப்பு இருக்கு. நீங்கள் ஒரு கட்சியின் தலைவரா மட்டும் இல்ல, இந்த நாட்டின் குடிமகனா நீங்க இருந்துட்டாலே இதை பத்திலாம் நீங்க பேசலாம். உங்களுக்கு பின்னால ஒரு பெரிய கூட்டம் இருக்கு விஜய். அதாவது பெரிய ரசிகர் பட்டாளத்தை நீங்க வச்சிருக்கீங்க. அவர்களை நீங்க எந்த பாதையில கொண்டு போக போறீங்க? ஏன் பயப்படுறீங்க? கள்ளச்சாராய மரணத்தை பத்தி, இந்த அரசை பத்தி பேசுங்க. அதற்கு உங்களுக்கு தார்மீக பொறுப்பு இருக்கு. அதே நேரத்துல உங்களுக்கு இன்னும் ஒரு கேள்வியும் தொத்திக்கிட்டே வந்துடும். என்ன தெரியுமா? இது போன்று மக்கள் விரோத சட்டங்களை திணிக்கக்கூடிய பாரதிய ஜனதாவை நீங்க கண்டிக்கிறீங்களா? அந்த ஆட்சியுடைய அவலத்தை நீங்க பேசுறீங்களா? அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வருமா இல்லையா? அதுக்கு நீங்க பதில் சொல்லணும் விஜய். எந்த அளவிற்கு திராவிட சிந்தனை, திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்க விமர்சனத்துக்கு உள்ளாக்குறீங்களோ, இந்த அரச விமர்சனத்துக்கு உள்ளாக்குறீங்களோ, அதே அளவிற்கு இந்த நாட்டினுடைய ஒன்றிய அரசியல் குறித்து உங்கள் பார்வை என்ன, ஒன்றிய அரசு குறித்து உங்கள் பார்வை என்ன கேட்பாங்கல்ல. இந்த நிகழ்வுல கூட மாணவர்களை வச்சுதானே கூட்டம் நடத்துறீங்க, அவர்களுக்கு உண்டான வெகுமதிகளையும் பரிசுகளையும் கொடுக்குறீங்கல்ல. நீங்க அந்த இடத்துல இன்னும் ஆழமா எதை பத்தி பேசியிருக்கணும்? நீட்டு தமிழ்நாட்டிற்கு தேவையா தேவையில்லையா பேசியிருக்கணுமா இல்லையா? ஏன் நீங்க பேசல? இதுதான் மக்கள்கிட்ட இருக்கிற பெரிய சந்தேகம். அதனாலதான் சொல்றோம், உங்க கொள்கையை விளக்குங்க. நீங்க யார் பக்கம்? நீங்கள் திராவிடம் சார்ந்து பேசுறீங்களா, தமிழ் தேசியம் குறித்து பேசுறீங்களா, இல்ல சனாதனம் குறித்து பேசுறீங்களா? இந்த சிந்தனையை மக்கள்கிட்ட தெளிவுபடுத்துங்க விஜய். எல்லா மேடைகள்லையும் ஒரே ஒரு கழகத்தை, ஒரே ஒரு இயக்கத்தை, ஒரே ஒரு அரசை குற்றம் சாட்டுவதை தவிர்த்து இங்கு யாரை யாரையெல்லாம் குற்றம் சாட்ட வேண்டுமோ அதையெல்லாம் அடையாளம் காமிங்க. நீட்டை பத்தி பேசுங்க, விவசாயிகளுக்கு எதிரான அந்த சட்டம் குறித்து பேசுங்க, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான, ஏன் அரசியல் சட்டத்துக்கு எதிரான அந்த குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க இல்லையா பாரதிய ஜனதா, அந்த சட்டம் குறித்து பேசுங்க. இதையெல்லாம் பற்றி எதையுமே பேசாம வாய் துறக்காம எதையாவது ஒன்றை மட்டுமே குறிவைத்து தாக்குறீங்க பாத்தீங்களா? அங்கதான் மக்களுக்கு சந்தேகம் வருது. இதே சந்தேகம்தான் அண்ணன் சீமான் மேலையும் இருக்கு. சீமான் பாரதிய ஜனதாவுடைய மக்கள் விரோத சட்டம் எது குறித்தும் பேச மாட்டாரு. ஆனா இங்க ஒரே நோக்கம் திராவிடத்தை அழிக்கணும்னு பேசுவாரு. இங்க சந்தேகம் வந்துடும் மிஸ்டர் விஜய். தமிழ்நாடு கேள்வி கேட்பதற்கென்றே இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், இந்தியாவிற்கே முன்னுதாரண மாநிலம். இங்க கேள்வி கேட்போம், நிறைய கேள்வி கேட்போம், அதற்கெல்லாம் பதில் சொல்ல கத்துக்குங்க. இதுக்கு எல்லாமே நீங்க பதில் சொல்லி உங்கள் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு இது மக்கள் சார்ந்து இருக்கா, திராவிடம் சார்ந்து இருக்கா, மீண்டும் சொல்றேன், இதில் தமிழ் தேசியம் குறித்து இருக்கா, சனாதனம் குறித்து இருக்கா, உங்களுடைய அரசியல் பார்வை என்ன, உங்களுடைய கோட்பாடு என்னன்னு சொல்லி நீங்க மக்கள்கிட்ட விளக்காத வரை இந்த சந்தேகம் உங்களை நோக்கி நீண்டு கொண்டே இருக்கும் என்பதோடு இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.